Hi friends, friends நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்ம S B Oல வந்து டெமோ டாஸ்க் முடிஞ்சு நம்ம வந்து லைவாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ யாருக்கு அப்படின்னா மைக்ரோ டாஸ்க் ஆப்ஷனில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது அவங்க சேல்ஸ் டீமோ ப்ரொமோஷன் டீமோ எந்த டீமில் இருந்தாலும் சரி மைக்ரோ டாஸ்க் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒர்க்கு தான் இது. ஸோ அவங்க தான் இன்றைக்கி ஒர்க் பண்ண போகிறீங்க. Other members other members means அந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், கண்டென்ட் ரைட்டர் எடுத்தவங்க வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க்கு இன்றைக்கி மே அல்லது நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு மைக்ரோ டாஸ்க் ஒர்க் எடுத்தவங்க, அதுவும் Facebook இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஒர்க்கை பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் கேட்பீங்க, என்கிட்ட Facebook இல்லை நான் என்ன பண்ணுறது அந்த மாதிரி கே கேட்டால் அதுக்குள்ளே ஆன்சர் என்னென்னா, சார் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து Facebook இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம ஷேர் சாட்டோ ட்விட்டரோ இன்ஸ்டாகிராமோ யூஸ் பண்ணி கூட அந்த ஒர்க் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ள அப்டேஷன் வந்து இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் இந்த வீடியோவில் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க் எடுத்தவங்க, Facebook இருக்கிறவங்க எப்படி இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுடைய போர்ட்டலை லா அவங்க லாகின் பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களுடைய நிறைய ஸ்டாஃப் ஐடிஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எது கரெக்டோ அதை மட்டும் பார்த்து செலக்ட் பண்ணி பண்ணுங்கள். எந்த ஐடிக்கு எது பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். ஒரு ஐடிக்கு ஒரு Facebook தான் யூஸ் பண்ண முடியும், அது தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணுங்கள். ஒரு சிலவங்க மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணுறீங்க. அப்படி ஆகும்போது லாகின் ஆகலை அப்படின்னு சொல்லி இஷ்யூஸ் வருது. ஸோ அதனால் உங்களுடைய ப்ராப்பரான ஸ்டாஃப் ஐடி கொடுத்து பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. நான் ஆட்டோமேட்டிக் எனக்கு அது சேவில் இருக்கிறனால அது ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ வாங்க, இதில் வந்து நமக்கு டுடே டாஸ்க்குன்னு இருக்குல்ல, ஸோ அந்த டாஸ்க் பேஜுக்குள்ளே போகலாம். டாஸ்க் ஒன்ல இல்லை கோ டு இருக்குல்ல, இதை டச் பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணதும் வெயிட்டிங் பேஜ் உங்களுக்கு லோட் ஆகும். இல்லை கீழே கீழே டைமிங் ஓடும். ஓகேவா? அந்த கீழே டைமிங், இந்த இடத்துல டைமிங் ஓடிச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ ப்ளே ஆச்சு. இந்த வீடியோ ஸ்டாப் ஆனதும் நமக்கு இந்த டைமிங் வந்து ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு காமிச்சது. ஓகேவா? எப்போ இதில் ஜீரோ ஜீரோ ஆகுதோ அப்போ தான் இந்த கோ டு டாஸ்க் பேஜ் வரும். அது வரைக்கும் வராது. ஸோ அது முடிஞ்சதும் நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு go to task page tie touch பண்ணுங்கள். டச் பண்ணதும் இதில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக வாசிச்சு பாருங்கள். ஓகேவா? இதில் ஒன் பை ஒன்னாக வாசிச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி டெமோ டாஸ்க் டூ பண்ணியிருப்போம்ல Facebook use பண்ணி, அதே தான் இது. எக்ஸ்ட்ரா இதில் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த நம் இந்த ஃபோர்த்து பாயிண்ட் தான். அதாவது ஒரு ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூ கொடுத்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பாக்கி எல்லாமே சேம் தான். அமேசான் வெப்சைட் ஆர் ஆப் எதுலனாலும் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து லைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் Facebook இந்த டாஸ்க் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? எக்ஸ்ட்ரா நம்ம அந்த இந்த ஜென் ரிவ்யூ மட்டும் அதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்மளுடைய அமேசான் பேஜை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ப்ளஸ் சிம்பிள் மேலே இருக்குல்ல, அதை டச் பண்ணதும் கூகுளில் போகும். ஸோ அதில் வந்து அமேசான் டாட் இன் மேலே டைப் பண்ணுங்கள். எனக்கு மேலே ஷோ ஆகுறதுனால நான் அதை டச் பண்ணுறேன். ஸோ அதில் அமேசான் டாட் இன் போகலாம். ஸோ இதில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு நமக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, நான் எலக்ட்ரானிக்ஸ் செலக்ட் பண்ணுறேன். எலக்ட்ரானிக்ஸில் நிறைய இருக்குது ப்ராடக்ட்ஸு. நமக்கு எது தேவையோ அந்த ப்ராடக்ட் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த இந்த ஹோம் தேட்டரா இது செலக்ட் பண்ணுறேன். ஓகே, அது எனக்கு அந்த ப்ராடக்ட் வேண்டாம். ஸோ நான் அந்த வாட்ச் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ நிறைய பிராண்டட் வாட்சஸ் இருக்குது. ஸோ இதில் நான் சாம்சங் செலக்ட் பண்ணுறேன். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் அந்த வாட்ச்சு. இதில் வந்து கீழே அந்த என்ன இந்த நேம் இருக்குல்ல, அந்த நேம் தெரிகிற மாதிரி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இந்த ஸ்க்ரீன் இந்த பிக்சர் ப்ளஸ் இந்த நேம் என்ன வெப்சைட்டில் பண்ணியிருக்கோம் எல்லாமே தெரிகிற மாதிரி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மா எடுக்கணும். ஓகேவா? நான் எடுத்துகிட்டு வரேன். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே இதில் இது வந்து Samsung Galaxy Watch four Classic L T E. ஓகேவா? இதுதான் இதோடைய மாடல். ஸோ நான் இதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ண போகிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணியாச்சு. நான் இப்போ காப்பி பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம வந்து Facebook கொண்டு இதை வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க நம்ம Facebook பேஜில் போகலாம். ஓகே, Facebook பேஜ் பேஜுக்கு போகணும் இப்படி தான் ஷோ ஆகும். இதுலேருந்து இங்கே கீழே மேலே இருக்குது தெரியுமா, வாட்ஸ் ஆன் your மைண்டுன்னு இருக்குல்ல, ஸோ இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். இதில் வந்து பப்ளிக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க இந்த இடத்துல. ஓகேவா? மேலே இங்கே பப்ளிக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அங்கே காப்பி பண்ணிங்களா, அதை கொண்டு வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். ஸோ நான் அதுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணணும், எனக்கு பேஸ்ட் ஆப்ஷன் ஷோ ஆகுது. நான் அங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ கீழே வந்து இந்த மொபைல் பற்றி நான் ஏதாச்சும் ஓன் வேர்ட்ஸ் டைப் பண்ணணும். ஸோ I like this எதுனாலும் கொடுக்கலாம். ஓகேவா? மாடல் வெரி மச் ஏதாச்சும் உங்களுக்கு தோன்ற மாதிரி இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. I like this model very much. Okay, கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேலரியில் போய் நம்ம அங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்ல, அதை நம்ம இங்கே இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த ஃபோட்டோஸ் இருக்குல்ல, இதை நான் டச் பண்ணதும் நம்மளுடைய கேலரிக்கு போகும். ஸோ நாங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் என்ன இருக்குது அதை நான் போட்டுட்டேன். ஓகேவா? செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்னென்னா இங்கே முக்கியமான பாயிண்ட் இதுதான். அந்த ஃபோர்த்து பாயிண்ட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுதான். அதாவது வெயிட் பண்ணுங்கள், நம்மளுடைய போர்ட்டலுக்கு வாங்க. திரும்ப பேக்கில் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், ஜென் ரிவ்யூ, ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூன்னு இருக்குல்ல. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே காப்பி பண்ணுங்கள்.
ஓகே, அந்த ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூவை அப்படியே காப்பி பண்ணிடுங்க. சரியா? இதுதான் நம்ம அங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் லைனில் கொடுங்க. அதே லைனில் இப்போ நான் I like this model very மச்னு கொடுத்தீங்களா, அதே லைனில் கொடுக்க வேண்டாம். நெக்ஸ்ட் லைனில் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூன்னு வந்துடும். ஓகேவா? செக் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. மேலே அந்த மாடல் நேம் இருக்குது, இது like this model very much கொடுத்துருக்கேன். அப்புறம் ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூ கொடுத்தாச்சு. இதுதான் main point. Hashtag gen review கண்டிப்பாக இருக்கணும். நம்ம என்ன ஃபோட்டோ செலக்ட் பண்ணியிருக்கோமோ அதோடைய மாடல் நேம் மேலே இருக்கணும். அந்த ஃபோட்டோ பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை டைப் பண்ணியிருக்கணும். ஹேஷ்டேக் ஜென் ரிவ்யூ இருக்கணும். இங்கே வந்து கீழே அந்த கரெக்டாக அந்த ஃபோ ஃபோட்டோ எந்த வெப்சைட்லேருந்து எடுத்தீங்க, அந்த ஃபோட்டோ எது, எந்த அந்த பிக்சர் எது, அந்த கீழே அது மாடல் எல்லாமே கிளியராக தெரிகிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? எல்லாமே முடிச்சாச்சு. நான் இப்போ வந்து போஸ்ட் கொடுக்குறேங்க. மேலே போஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, அதில் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே ப்ளூ கலரில் இருக்குல்ல, ஸோ அதையும் கொடுத்துக்கலாம். எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் போஸ்ட்டு கொடுத்தேன். கொடுத்ததும் போஸ்ட் ஆகிட்டு பாருங்கள். போஸ்ட் ஆனதும் நமக்கு ஃப்ரண்ட்டில் தான் வந்து நிற்கும். சரியா? நிறைய பேர் உள்ளே போய் வேறு எங்கெல்லாமோ போய் எடுக்கிறீங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த யூஆர்எல் காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணும்போது தப்பாக வந்துடுது. ஸோ வேறு எங்கேயுமே போகாதீங்க. போஸ்ட் கொடுத்துன்னு உடனே இங்கே மேலேயே ஷோ ஆயிரும், ஃப்ரண்ட்லேயே வந்துடும். ஸோ இதில் இந்த இதில் மூணு டாட் இருக்குல்ல, இந்த மூணு டாட்டை டச் பண்ணி எடுக்கலாம். வேறு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நான் இப்போ மூணு டாட்டை டச் பண்ணுறேன். ஸோ இதில் காப்பி லிங்க் இருக்குல்ல, இந்த லிங்கை காப்பி பண்ணுறேன். ஓகேவா? இப்போ எனக்கு அந்த லிங்க்கு காப்பி ஆகிடுச்சு. நான் இப்போ கொண்டு வந்து இங்கே வந்து போர்ட்டலில் கொண்டு அந்த லிங்க் வந்து நான் பேஸ்ட் பண்ண போகிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு கொடுத்தாலே எனக்கு வந்து அந்த லிங்க் வந்து நான் இது பேஸ்ட் இது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டைட்டில் இருக்க இடத்துல Facebook கொடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சூஸ் டைப் அப்படின்னு சொல்கிற இடத்துல Facebook கொடுங்க. நிறைய இருக்குது, Facebook, YouTube, Instagram, வெப்சைட்னு இருக்குது. நம்ம Facebookல தானே பண்ணோம். ஸோ Facebook கொடுங்க. அங்கே இந்த காப்பி பண்ண யூஆர்எல்லாம் நான் இங்கே கொடுத்துட்டேன். ஓகேவா? இவ்வளோ தான் நம்ம ஒர்க்கு. நான் இப்போ சப்மிட் கொடுக்குறேன். ஓகே, நமக்கு சப்மிட் ஆயிடுச்சு. இப்போ நான் பே அவுட் ஹிஸ்ட்ரி போய் செக் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆயிடுச்சு. இன்றைக்கி உள்ள டேட்டில் ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆயிருக்கு. இனி என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து இல்லைன்னு செக் பண்ணுவாங்க. ஓகேவா? இவங்க வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. சப்போஸ் நம்ம அங்கே செக் பண்ணும்போது நம்ம எதாவது தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு இல்லை அமௌண்ட் ரெடியூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நம்ம இப்போதைக்கு ஒர்க் முடிச்சதும் நான் உடனே ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆயிரும். நமக்கு வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு சேல்ஸ் டீமில் இருக்கவங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆகும். ப்ரொமோஷன் டீமில் இருக்கவங்களுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் ஆட் ஆகும். ஓகேவா? அது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்மளுடைய டேஷ்போர்ட் போகலாம். அங்கேயும் போய் செக் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஃபைவ் ருபீஸ் இருந்துச்சு, அங்கே ஃபிஃப்டீன் சேர்த்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ தான். இது இப்படி தான் நம்மளுடைய டுடே டாஸ்க் பண்ணணும். இது வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு. மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கில் இருக்கவங்க, Facebook இருக்கவங்க மட்டும்தான் இது பண்ண முடியும். ஆனால் sales team or promotion team எதில் இருக்கவங்களும் பண்ணிக்கலாம், ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம். சரியா? Thank you.